கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறேன். இப்பொழுதும் அருமையானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது, என் நாமத்தை பிரஸ்தாபம் பண்ணுகிற எந்த ஸ்தானத்திலும் நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, அவருடைய நாமத்தை பாடி நாம் கீர்த்தனம் பண்ணும் பொழுது, அவருடைய நாமத்தை குறித்து நாம் ஆராதனை செய்து துதி செய்யும் பொழுது என்ன நடக்கும் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். துதி செய்ய தொடங்கியதும் எதிரிகள் தங்களுக்குள்ளே வெட்டுண்டு மடியச் செய்தார் ஆண்டவர் என்று பார்க்கிறோம். தேவ ஜனங்கள் துதி செய்த பொழுது எதிரி சேனைகளெல்லாம் விரட்டப்பட்டது, தன்னாலே ஓடிவிட்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இன்னும் அருமையான காரியங்கள் என்ன நடக்கிறது? இந்த தேவ ஜனங்கள் துதி செய்த பொழுது துதி செய்த பொழுது நடந்த காரியம் மிகவும் அற்புதமாய், அந்த எரிகோ கோட்டை எந்த மனிதனும் எந்த சக்தியாலும் ஒன்றும் செய்ய முடியாத, அசைக்க முடியாத எரிகோ கோட்டைகள் எல்லாம் அசைந்து நொறுங்கி தன்னாலே விழுந்து போனது என்பதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, அவருடைய நாமத்தை, அவருடைய அதிசயங்களை எல்லாம் நீங்கள் தியானித்து பேசும் பொழுது, நீங்கள் கர்த்தரை குறித்து ஜனங்களிடத்திலே பேசும் பொழுது வெட்கப்படாமல் நீங்கள் பேசும் பொழுது, கர்த்தரும் உங்களை குறித்து பரலோக தூதர்களுக்கு முன்பாக வெட்கப்படாமல் அறிக்கை பண்ணுவேன் என்று சொல்லி இருக்கிறார். ஆதலினால் சங்கீதம் நூற்றி ஐந்திலே இந்த இரவு தியானத்தை நீங்கள் தெளிவாக உங்கள் இருதயத்திலே உங்கள் காதின் வழியாய் கேட்டு இருதயத்தில் அதை பக்குவப்படுத்தி அதை ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து அதன் மூலமாக வருகிற அற்புதமான பலன்களை பெற்றுக்கொள்ளுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, சங்கீதம் நூற்றி ஐந்து ஒன்று இப்படியாக ஆரம்பிக்கிறது. கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கள். கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கள். அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பிரசித்தப்படுத்துங்கள். அவரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள். அவருடைய அதிசயங்களை எல்லாம் தியானித்து பேசுங்கள். ஐயா, நீங்க அவருடைய நாமத்தை பிரஸ்தாபம் பண்ணும் பொழுது அது எந்த ஸ்தானமாக இருந்தாலும் சரி, ஒருவேளை உங்கள் மனவேதனையோடு மன துக்கத்தோடு பல்வேறு பிரச்சனைகளோடு இருந்து கொண்டிருக்கலாம், பல்வேறு கொடுமைகள் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். அவருடைய நாமத்தை அந்த இடத்திலும் நீங்கள் பிரஸ்தாபம் பண்ணினால் அந்த இடத்தில் அவர் வந்து உங்களை விடுவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எத்தனை ரகசியமான ஒரு அற்புதமான விஷயம் பாருங்கள். எந்த சூழ்நிலையிலும் அவர் வர வேண்டுமா? எந்த சூழ்நிலையிலும் அவர் வந்து உங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமா? பாருங்கள், நிச்சயமான ஒரு காரியம் இருக்கிறது. அவரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கள். அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பிரசித்தப்படுத்துங்கள். அப்பொழுது என்னையா நடக்கும்? உங்களை அவர் பிரசித்தப்படுத்துவார். ஆபிரகாமுக்கு சொன்னது போல உங்களை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் பெயரை அவர் பெருமைப்படுத்துவார், மேன்மைப்படுத்துவார். அவரை பாடி கீர்த்தனம் பண்ணுங்கள். ஐயா, அவருடைய அதிசயங்களை எல்லாம் நீங்கள் தியானித்து பேசும் பொழுது அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள்.
கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக, மாற்றமே இல்லை. கர்த்தரை தேடுகிற அருமையான சகோதரனே, சகோதரியே, கர்த்தரை தேடுகிற உங்கள் இருதயம் மகிழும், மகிழ்ந்து மகிழ்ச்சியினால் கம்பீரிக்கும். கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள். ஐயா, அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள், அவருடைய வல்லமையை நாடுங்கள், அவருடைய சமூகத்தை, அவருடைய பிரசன்னத்தை, அவருடைய கிருபையை நித்தமும் தேடுங்கள். அவர் செய்த அதிசயங்களையும் அவருடைய அற்புதங்களையும் அவர் வாக்கின் நியாய தீர்ப்புகளையும் நினைவு கூறுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, அவர் செய்த அதிசயங்களையும் எகிப்தில் இருந்து புறப்பட பண்ணின அவருடைய ஜனத்திற்கு முன்பாக அவர் செய்த அற்புதமான அதிசயங்களை, அற்புதங்களை, அவர் செய்த பெரிய காரியங்களை என்ன செய்யுங்க, நினைவு கூறுங்கள், நினைவு கூறுங்கள். அதை ஜாதிகளுக்குள்ளே அறிவியுங்கள், அதை விசுவாசியுங்கள். பாருங்க, அந்த ஜனங்களுக்கு அவர் என்ன செய்தாரோ, இன்றும் பாவ வாழ்க்கை, இருண்ட வாழ்க்கையிலிருந்து, அந்தகார வாழ்க்கையிலிருந்து வெளியே புறப்பட்டு வந்த, இன்று கிறிஸ்துவை உங்களுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட அவருடைய பிள்ளைகளாய் வாழுகிற உங்களுக்கும் அந்த ஜனங்களுக்கு செய்த அதே அற்புதமான காரியங்களை உங்கள் முன்பாக, உங்கள் குடும்பத்தின் காரியங்களுக்கு முன்பாக, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு முன்பாக அவர் செய்வார். பாருங்க, அவர் என்ன செய்தார் பாருங்க. எகிப்தில் இருந்து புறப்பட பண்ணின தம்முடைய ஜனங்களுக்கு பதிமூன்றாம் வசனம், அவர்கள் ஒரு ஜனத்தை விட்டு மறு ஜனத்தண்டைக்கும் ஒரு ராஜ்யத்தை விட்டு மறு தேசத்தண்டைக்கும் போனார்கள். அவர்களை ஒடுக்கும்படி ஒருவருக்கும் இடம் கொடாமல் அவர்கள் நிமித்தம் ராஜாக்களை கடிந்து கொண்டு, தான் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடாமலும் என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு தீங்கு செய்யாமலும் இருங்கள் என்றார். எத்தனை அருமையான காரியம் பாருங்கள். அவர்களை ஒடுக்கும்படி, அன்பான தேவ பிள்ளைகளை, உங்களை ஒடுக்கும்படி ஒருவருக்கும் அவர் இடம் கொடுக்க மாட்டார். உங்கள் நிமித்தம் ராஜாக்களைப் போல், ராஜாத்திகளைப் போல் இருக்கிறவர்களை கர்த்தர் கடிந்து கொள்ளுவார், கடிந்து கொள்ளுவார். நான் அபிஷேகம் பண்ணின என் பிள்ளைகளை தொடாதிருங்கள் என்று உத்தரவிடுவார். இன்னும் என்னுடைய தீர்க்கதரிசிகள், என்னுடைய ஊழியக்காரர்கள், என்னுடைய காரியங்களாய் நிற்கிற என்னை தேடுகிற என் பிள்ளைகளுக்கு தீங்கு செய்யாமலும் இருங்கள் என்று உத்தரவிட்டிருக்கிறார். பிறகு ஐயா எங்க வாழ்க்கையில இத்தனை பிரச்சனைகள், இத்தனை கடன்கள், ஐயா பிறகு ஏன் இத்தனை வியாதிகள், இத்தனை குழப்பங்கள் குடும்பங்களிலே என்று கேட்கிறாயா? என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒரு காரியத்தை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை எந்த அழிவுக்கும் ஒப்பு கொடுக்க மாட்டார். ஐயா, அழிவுகள் வருவது போல இருக்கும். ஒருவேளை செங்கடலும் இன்னொரு பக்கம் எகிப்திய மகா சேனையும் பார்வோன் கூட்டமும் ரதங்களோடும் குதிரைகளோடும் உங்களை நெருக்கி கொண்டிருப்பது போல சூழ்நிலைகள் வரலாம். கவலைப்படாதிருங்கள், நீங்கள் அழிந்து போவதில்லை.
நீங்கள் அகப்படுவதில்லை, அவர்களே அகப்படுவார்கள், அவர்களே அழிந்து போவார்கள். பொறுமையோடு காத்திருங்கள். உங்களை ஒடுக்கும்படி ஒருவருக்கும் அவர் இடம் கொடாமல் உங்கள் நிமித்தமாக, உங்கள் பிள்ளைகள் நிமித்தமாக ராஜாக்களை, மேன்மக்களை, வல்லமையில் இருக்கிறவர்களை, அதிகாரத்தில் இருக்கிறவர்களை அவர் கடிந்து கொள்ளுவார். என் பிள்ளைகளை தொடாமலும் என் பிள்ளைகளுக்கு தீங்கு செய்யாமலும் இருங்கள் என்பார். மறந்து விடாதிருங்கள். வருகிற சுற்றி சுற்றி வருகிற எல்லா பிரச்சனைகளும் ஒருவேளை அவைகள் யோர்தானை போல பொங்கி பிரவாகம் எடுத்து வரலாம். அருமையான தேவ பிள்ளைகளே, வரும் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். போன்ற பிரச்சனைகள் உங்களை ஒருவேளை சூழ்ந்து கொள்ளும், சூழ்ந்து கொண்டு உங்களை அழித்து விடுவது போல் இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். அந்த யோர்தான் எப்படி திரும்பி பின்னிட்டு ஓடியதோ, எப்படி இரண்டு துண்டாக பிரிந்து ஓடியதோ, அது போல உங்கள் வாழ்க்கையில் வந்த எல்லா பிரச்சனைகளும் கர்த்தரை நீங்கள் துதிக்கும் பொழுது, எந்த சூழ்நிலையிலும் துதிக்கும் பொழுது, அவருடைய நாமத்தை பிரஸ்தாபம் பண்ணும் பொழுது அவைகள் என்னாகும்? அவைகள் துண்டாக பிரிந்து போகும். அவைகளின் பிரச்சனைகள் ஊடாக உங்களுக்கு ஒரு வழி பிறக்கும். வனாந்தரத்திலே வழியே இல்லாத இடத்திலும் உங்களுக்கு வழியை உண்டு பண்ணும்படியாக இந்த வனாந்தரத்திலே நிற்கிறீர்கள். வழி திறக்கும் வரை பொறுத்திருங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், அவர் தம்முடைய ஜனங்களை மிகவும் பலுக பண்ணி அவர்களுடைய சத்துருக்களை பார்க்கிலும் அவர்களை பலவான்களாக்கினார். விசுவாசியுங்கள், விசுவாசியுங்கள். உங்களை நீங்கள் அவருடைய ஜனம், உங்களை அவர் மிகவும் பலுக பண்ணுவார். உங்கள் பிள்ளைகளை பலுக பண்ணுவார். உங்கள் கூட்டம் பலுகும். ஐயா, உங்கள் பொருளாதாரம், உங்கள் வியாபாரம், உங்கள் கையின் பிரயாசங்கள், உங்கள் ஊழியங்கள் எல்லாவற்றையும் அவர் பலுக பண்ணுவார். உங்களுடைய சத்துருக்கள் போன்று உங்களை சுற்றிலும் இருக்கிற எல்லோரை காட்டிலும், ஐயா, யார் யார் உங்களுக்கு சத்துருவா வந்திருந்தாலும் சரி, ஒருவேளை உங்கள் சொந்த சகோதரியோ சொந்த சகோதரனோ ஒருவேளை அப்படி நடந்து கொண்டாலும் அவர்களை நீங்கள் மன்னியுங்கள், அவர்கள் மீது அன்பு செலுத்துங்கள், அவர்களை ஆதரியுங்கள். ஆனால் கர்த்தர் அவர்களை பார்க்கிலும் உங்களை மேன்மை உள்ளவர்களாய் பலவான்களாய் மாற்றுவார். No doubt. அருமையான தேவ பிள்ளைகளே, அப்பொழுது முப்பத்தி ஏழாம் வசனம், அப்பொழுது அவர்களை வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட பண்ணினார். ஐயா, அவர்கள் கோத்திரத்தில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, அப்பொழுது இது போன்று காரியங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே நடத்தும் பொழுது, மாற்றங்களை கொண்டு வரும் பொழுது, பாருங்கள், உங்களை பாதுகாக்கும் பொழுது, உங்கள் மீது அவருடைய தயவை பூரணமாய் இறக்கும் பொழுது என்ன நடக்கும்? அப்பொழுது நீங்கள் வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்படுவீர்கள். ஐயா, நீங்கள் விரும்பின காரியங்கள் எல்லாவற்றையும் கைகூடி வரச் செய்வார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. உங்கள் குடும்பத்தை, உங்கள் பிள்ளைகளில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருக்க மாட்டான்.
கர்த்தர் சொல்லுகிறார், அதை அவர் நிறைவேற்றுவார். அருமையான தேவ பிள்ளைகளே, அவர் தம்முடைய பரிசுத்த வாக்குத்தத்தத்தையும் ஐயா தம்முடைய தாசனாகிய ஆபிரகாமையும் நினைத்து தம்முடைய ஜனத்தை களிப்போடும் தாம் தெரிந்து கொண்டவர்களை கம்பீர சத்தத்தோடும் புறப்பட பண்ணினார். என கருமையான தேவ பிள்ளைகளே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, ஒரு காரியத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நிச்சயமாய் நிச்சயமாய் நீங்கள் ஓ களிப்போடும் சந்தோஷத்தோடும் கம்பீர சத்தத்தோடும் புறப்படுவீர்கள். கூடியிருக்கிற ஜனங்கள் எல்லாம் அதை பார்ப்பார்கள். இன்று இருக்கிற சூழ்நிலையை விசுவாசித்து விடாதீர்கள். இது ஒருவேளை உங்கள் தோல்வி உங்களுக்கு நிரந்தரம் அல்ல, இந்த கடன் உங்களுக்கு நிரந்தரம் அல்ல, குடும்ப பிரச்சனை உங்களுக்கு நிரந்தரம் அல்ல. என் தேவன் உங்களுக்காக ஒரு நாள் எழுந்தருளுவார். அது இன்றே எழுந்தருளுவார். எழுந்தருளி உங்களை சுற்றிலும் வீசுகிற ஓங்கி வீசுகிற புயலையும் உங்களை சுற்றிலும் கொந்தளிக்கிற இந்த கடலையும் பார்த்து ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஒரு வார்த்தை என் தேவன் அன்பின் ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், இறையாதே அமைதலாயிரு என்று சொன்ன மாத்திரத்திலே அவைகள் சப்தமில்லாமல் போய்விடும். எல்லா பிரச்சனைகளும் புகையை போல மறைந்து போகும். உங்களை சுற்றிலும் இருக்கிற பிரச்சனைகளை பெரிதாக நினைக்காதீர்கள். அவைகளெல்லாம் ஒரு புகையை போல, அவைகளெல்லாம் மெழுகு உருகி அக்கினிக்கு முன்பாக உருகி ஓடுவது போல, எல்லா பிரச்சனையும் இருள் அகன்று போவது போல, வெளிச்சத்தை கண்டதும் இருள் இருந்த இடம் தெரியாமல் போவது போல எல்லாம் மாறி போகும் ஒரு நொடி பொழுதில். மறந்து விடாதீர்கள். தைரியமாயிருங்கள் தேவ பிள்ளைகளே. தமது கட்டளைகளை பாருங்க. இதுதான் சீக்கிரட். பயங்கரமான ஒரு காரியத்தை கர்த்தர் சொல்கிறார். கர்த்தரே பேசுகிறார். கர்த்தருடைய ஜீவனுள்ள வார்த்தை. ஐயா நாற்பத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு பார்த்தீங்கன்னா, தமது கட்டளைகளை காத்து நடக்கும்படி. அருமையான தேவ பிள்ளைகளே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, பாருங்கள், தமது கர்த்தருடைய கட்டளைகளை நீங்கள் காத்து நடக்கும்படிக்கு. ஐயா, ஏன் இந்த மேன்மையான காரியங்களை கர்த்தர் செய்கிறார்? எங்களுக்கு ஏன், ஏன் மேல மாத்திரம், எனக்கு மாத்திரம் ஏன் இத்தனை கிருபை? ஐயா, எத்தனையோ பேர் இருக்கும் பொழுது எனக்கு மட்டும் ஏன் இத்தனை கிருபை? நம்ம கேட்கிறோம். சில சமயங்கள்ல சில சமயங்கள்ல வளர்ந்தவர்கள், சிறந்தவர்கள், புகழ் பெற்றவர்கள் கூட, ஐயா எத்தனையோ பேர் இருக்கும் பொழுது எனக்கு மாத்திரம் ஏன் இந்த கிருபை? இன்றும் கூட உங்களுக்கு மாத்திரம், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஏன் அவர் அப்படி செய்ய விரும்புகிறார்? நீங்கள் அவருடைய கட்டளைகளை காத்து நடக்கும்படிக்கு, அவருடைய பிரமாணங்களை காத்து நடக்கும்படிக்கு, ஐயா தமது நியாய பிரமாணங்களை கை கொள்ளும்படிக்கு, கட்டளைகளை காத்து நடக்கும்படிக்கும் அவர்களுக்கு உங்களுக்கு புறஜாதியாருடைய தேசங்களை கொடுப்பார். ஐயா, புறஜாதியாருடைய தேசங்கள், புறஜாதியாருடைய காணியாட்சி நிலங்கள், அவருடைய ஆசீர்வாதங்கள், அவருடைய மேன்மைகள், அவர் சம்பாதித்த மகிமைகளை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார்.
அந்நிய ஜனங்களுடைய பிரயாசத்தின் பலனை சுதந்தரித்துக் கொண்டார்கள். அந்த ஜனங்கள் எப்படி அந்நிய ஜனங்களுடைய பிரயாசத்தின் பலனை சுதந்தரித்துக் கொண்டார்களோ, நீங்களும் அப்படியே, நீங்களும் அப்படியே மகா மேன்மையான அவர்களுடைய பிரயாசத்தின் பலனை சுதந்தரித்துக் கொள்ளுவீர்கள். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இது கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவேளை மனுஷனுக்கு மனுஷன் இப்படி சொன்னா இது ஒருவேளை தப்பாய் தெரியும். என்னையா புறஜாதியார் தேசங்கள் அடுத்தவர்களுடைய தேசங்களை நீங்கள் உங்களுக்கு கொடுப்பாரா? அல்லது அந்நிய ஜனங்களுடைய பிரயாசத்தின் பலனை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்களா? இது எல்லாம் நியாயமா? அதெல்லாம் அவற்றை பேச முடியாது அருமையானவர்களே. அவர் நீதிபரர், அவர் நீதிபரர், அவரே நியாயாதிபதி, அவரே நியாயாதிபதி. அவருக்கு தெரியும் ஒருவனை உயர்த்தவும் ஒருவனை தாழ்த்தவும். அவர் உங்களுக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு புறஜாதியாருடைய காணியாட்சி நிலங்களை, தேசங்களை அவர் அவர்கள் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறவர்களை உங்களுக்கு கொடுப்பார். அந்நிய ஜனங்களுடைய பிரயாசத்தின் பலனை நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் சுதந்தரித்துக் கொள்வீர்கள். ஹல்லேலூயா. தவறாமல் கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபம் ஆக்குங்கள். அவருடைய செய்கைகளை என்றும் எப்பொழுதும் ஜனங்களுக்குள்ளே பிரசித்தம் படுத்துங்கள். ஐயா, அவரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள். அவருடைய அதிசயங்களை எல்லாம் இன்றும் என்றென்றும் தியானித்து பேசுங்கள். மற்றவர்களுக்கு சொல்லுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்புங்கள் நல்ல செய்திகளை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார், ஒரு நாளும் கைவிட மாட்டார். இந்த நல்ல வார்த்தைகள் இந்த இந்த இரவு நேரத்திலே உங்கள் காதின் வழியாய் வந்து உங்கள் இருதயத்திலே உங்கள் ஆவி ஆத்தும சரீரத்தை ஆட்கொள்ளட்டும். இந்த தீர்க்க தரிசனம் போன்ற இந்த நல்ல வார்த்தைகள் உங்களுக்கு நிச்சயமாய் பலிக்கட்டும். இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே அப்படியே வேண்டிக் கொள்கிறேன். ஆமேன், ஆமேன்.